எந்த அரசியல் மேடையில் நிற்கின்றார்கள் என்று நான் பார்க்கவில்லை. சாணக்கியனுக்கும் நான் அனுப்பினேன், சுமந்திரனுக்கும் அனுப்பினேன் செய்தியை, சஜித் பிரேமதாசாவுக்கும் அனுப்பினேன், தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களுக்கும் அனுப்பினேன், ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கும் அனுப்பினேன், அதாவுல்லாவுக்கும் அனுப்பினேன், அரசுக்கும் அனுப்பினேன், எல்லாருக்கும் அனுப்பினேன், முஷரப்புக்கும் அனுப்பினேன். அது ஒரு சொட்டு நிலம் கூட அந்த வட்டையிலே இருந்து யாருக்கும் கொடுக்க கூடாது, பறிக்க கூடாது யாரும் என்ற விடயத்திலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார். முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இதுவரை செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளவு பணம் எங்களிடம் தந்தீர்கள் என்பது. உடனடியாக இந்த பிரச்சனைக்கு அந்த வழக்குக்கு மட்டும் ஒரு தரத்திலே வந்து சட்டத்தரணி, அந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு ஆஜரான சட்டத்தரணி ஒரு தரம் அந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் கேட்டிருந்தார். அந்த பணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் கொடுக்கப்பட்டது. இதுபோல ஒவ்வொரு வழக்குக்கும் அந்த வழக்குக்கு தேவையான அனைத்து பணங்களும் சட்டத்தரணிக்கான பணம், அதற்கான செலவுகள் லட்சம் பேப்பருக்கு மேலே. இந்த வழக்குகளுக்கு போட்டோ காப்பி எடுத்து லட்சம், ஒரு போட்டோ காப்பி அந்த நேரம் மூணு ரூபாய், இப்ப பத்து ரூபாய் தந்து உதவியதும் இந்த சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளாமல் எந்த நடவடிக்கையும் நடக்காது என்ற அந்த ஆலோசனை கூறியவரும் சகோதரர் கௌரவ எம்பி முஷரப் அவர்கள் என்பதை நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். அவர் மட்டும் எங்களுக்கு கைதாராமல் இருந்திருந்தால் இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். ஏறத்தாழ நாங்கள் கட்டளை பெற்றிருக்கின்ற அறுபத்தி ஐந்து ஏக்கர்கள், அதற்கு பிறகு இன்னும் ஒரு முப்பது ஏக்கர் பிரச்சனை வந்த பிரச்சனை, அதற்கு முகம் கொடுக்காமல் நாங்கள் பின்வாங்கி இருப்போம். பதிமூன்று இருபத்தி ஒன்றிலே ஏறக்குறைய நூத்தி சுற்றும் ஏக்கர், அதற்கு முகம் கொடுக்காமல் நாங்கள் பின்வாங்கி இருப்போம். ஏறத்தாழ வளர்த்தப்பட்ட கரங்கா வட்டையிலே முன்னூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை நாங்கள் இழந்து மற்ற நிலங்களை எப்போது இழப்போம் என்ற அந்த எதிர்பார்ப்போடு தான் நாங்கள் இருந்திருப்போம் என்று இந்த விவசாயிகள் மத்தியிலே சொல்ல வேண்டியது இந்த விவசாய அமைப்பின் தலைவர் என்ற முறையிலும் இந்த சம்மாந்துறை மகன் என்ற முறையிலும் எனக்கு அந்த பொறுப்பும் கடமையும் இருக்கின்றது. நான் அந்த நேரம் யார் எந்த அரசியல் மேடையில் நிற்கின்றார்கள் என்று நான் பார்க்கவில்லை. சாணக்கியனுக்கும் நான் அனுப்பினேன், சுமந்திரனுக்கும் அனுப்பினேன் செய்தியை, சஜித் பிரேமதாசாவுக்கும் அனுப்பினேன், தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களுக்கும் அனுப்பினேன், ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கும் அனுப்பினேன், அதாவுல்லாவுக்கும் அனுப்பினேன், அரிசுக்கும் அனுப்பினேன், எல்லாருக்கும் அனுப்பினேன், முஷரப்புக்கும் அனுப்பினேன். ஆனால் சகலரிலும் இறுதி வரை ஒரு வாக்கொன்று தந்ததற்காக இதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அரசியல் ரீதியாக அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் சொன்னார். அன்று பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களிடம் சென்று இது சம்பந்தமாக பேசியிருந்தார். அது வெற்றி அளிக்க மாட்டாது என்ற செய்தியை சொல்லி உடனடியாக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு ஆலோசனை வழங்கியதன் பேரில் மட்டுமல்ல, அவர் அதற்கான செலவு அத்தனையும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று சொன்னதற்கு இணங்க அந்த நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு இன்று வரை ஏறத்தாழ அந்த வட்டை விஷயத்திலே, அந்த வழக்கு விடயங்களிலே, எங்களது காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த விடயங்களிலே நாற்பது வீதமான வெற்றியை அடைந்திருக்கின்றோம் என்று நான் மிகவும் பெருமையோடு நான் பேசிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இன்னும் டைம்ஸ் பண்ணுங்க, முகத்தை பார்த்துக்கலாம். சரிங்களா? டைம்ஸ் இது தெரியும், உங்களுக்கு தெரியும். மேலே கொடுக்கப்பட்ட டைம்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறேன்.
அது அன்பார்ந்த சகோதரர்களே, இது தவிர இன்னும் ஒரு இருபத்தி ஒன்பது ஏக்கரிலே ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது. அதை உகனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குள் கொண்டு வந்து எங்களை செல்ல விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏறத்தாழ இரண்டு மூன்று போகங்களாக அதற்கு நாங்கள் செல்ல முடியாமல் போய்விட்டது.
N K times பண்ணி K R H E வைக்கும்போது பிரதமர் பிரச்சனை.
இறுதியாக சகோதரர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பி அது சம்பந்தமாக சில கடிதங்களை உரிய அமைச்சுக்கும் பொறுப்பானவர்களுக்கும் அனுப்புமாறு வேண்டிக் கொண்டார்.
டைம்ஸ் பண்ணி இதை வாங்க.
அந்த அடிப்படையிலே அந்த கடிதங்களை நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம்.
லிங்க் பொடியும் ரெண்டு யூஸ் பண்ணுங்க.
அதற்குரிய கொப்பிகளை நாங்கள் அவரிடம் கொடுத்திருக்கின்றோம். அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அந்த நடவடிக்கைகளுக்கு கூட எமது மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது இந்த சமூகத்துக்கு தலைமை தாங்குகின்ற எந்த ஒரு தலைவருமோ எங்களுக்கு எந்த ஒரு ஆலோசனை வழங்கியதும் இல்லை, ஆதரவு தந்ததும் இல்லை. எக்ஸப்ட், அதாவது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முசாராப் அவர்களை தவிர அவர் இன்றும் என்ன அவருடைய உள்ள அரசியல் நோக்கங்கள் ஏதும் இருக்கிறதோ அது தெரியாது. ஆனால் இந்த சம்மாந்துறை கரங்காவட்டையை மீட்டு தருவேன் என்ற அந்த உறுதியும் அவரது வெறியும் அடங்காமல் இருக்கின்றது என்றுதான் நான் கூற வேண்டும். அவர் தொடர்ந்து ஒரு சொட்டு நிலம் கூட அந்த வட்டையிலே இருந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, பறிக்கக்கூடாது யாரும் என்ற விடயத்திலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார். நல்ல வேளை இறைவனும் அவரை எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தியாக எங்களுடன் சேர்த்து விட்டான் என்று நாங்கள் நினைக்கின்றோம். என அன்பார்ந்த சகோதரர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இன்னும் சில நிகழ்வுகளுக்கு செல்ல வேண்டியிருக்கின்றதால் எங்களது கூட்டத்தையும் நாங்கள் மிகவும் விரைவாக முடிக்க வேண்டியிருக்கின்றது. எனது தலைமை உரையை கூட நான் சுருக்கமாக முடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். எனது தலைமை உரையிலே இந்த விடயங்களை நான் சொல்ல வேண்டியது எனது கடப்பாடு என்று நினைக்கின்றேன். ஆதலால் இந்த விடயங்களை நான் கூறியிருந்தேன். எனது அன்பார்ந்த சகோதரர்களே, முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் இதுவரை செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளவு பணம் எங்களிடம் தந்தீர்கள் என்பது. உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும், செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் எடுங்கள் என்று கூறியிருந்தோம். அதிலும் ஒரு சிலர் தவிர மற்றவர்கள் தரவில்லை. அவ்வாறு அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தோடு சேர்த்து இன்னும் ஒரு போகம் செய்கின்றவர்கள் ஆயிரம் ரூபாய் ஏக்கருக்கு, ரெண்டு போகம் செய்பவர்கள் ரெண்டாயிரம் ரூபாய் ஏக்கருக்கு தாங்கன்னு சொன்னோம். அதுலேயும் பெருசாக எங்களுக்கு பணம் வரல. ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்குள்ள அந்த பணம் வந்துச்சு. அந்த நாலு லட்சம் ரூபாய் அப்படியே ஒரு ஒரு அது இந்த இந்த வழக்குகள் சம்பந்தமாக வழக்குகள் ஆரம்பிப்பதற்கு முதலே செலவடைந்து விட்டது. கொழும்பிலே போட்ட அந்த வழக்குக்கு மட்டும் ஒரு தரத்திலே வந்து சட்டத்தரணி அந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு ஆஜரான சட்டத்தரணி ஒரு தரம் அந்த வழக்கை தாக்கல் செய்வதற்கு பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் கேட்டிருந்தார். அந்த பணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் கொடுக்கப்பட்டது. இது போல ஒவ்வொரு வழக்குக்கும் அந்த வழக்குக்கு தேவையான அனைத்து பணங்களும் சட்டத்தரணிக்கான பணம், அதற்கான செலவுகள் லட்சம் பேப்பருக்கு மேலே. இந்த வழக்குகளுக்கு போட்டோ காப்பி எடுத்து லட்சம். ஒரு போட்டோ காப்பி அந்த நேரம் மூணு ரூபாய், இப்ப பத்து ரூபா. அப்ப ஒரு லட்சம் பேப்பர் போட்டோ காப்பி எடுக்கணும்னா எவ்வளவு காசு வரும் யோசிச்சு பாருங்க. அந்த பணம் எல்லாம் சகலது. அதற்காக பின்னாலே ஓடி திரிஞ்சார்கள். திண்டது உண்டது குடிச்சது கூட அந்த பணத்துல தான் நான் சொல்லுவேன். வேற ஒரு சதம் கூட இல்லை. எங்களோட சங்கத்துல நான் இந்த சங்கத்தை பாரமெடுக்கின்ற போது, இந்த சபையை இந்த அமைப்பை பாரமெடுக்கின்ற போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் எங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்தது. அதையும் கூட நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஒரு பத்து பதினாயிரம் ரூபாய் காசு இருக்கு. அந்த காசை திரும்ப எப்படியா சேர்த்துக்கிட்டு யாராவட்ட கேட்டுக்கிட்டுனா அதை நிரப்ப ஒன்று விட்டு நாங்கள் ஒரு முயற்சி ஒன்று செஞ்சுக்கிருக்கேன். இதுதான் நம்மளோட நிதி நிலைமை, இந்த வட்டை நிலைமை, இந்த வட்டையிலே நடந்து கொண்டிருக்கின்ற ஆக்கிரமிப்புக்கு எதிரான நடவடிக்கைகள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அதை அந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை நாங்கள் இன்று வரை தொய்யாது விடைவிடாது எடுத்துக்கொண்டு செல்லுகின்றோம் என்றால் அதற்கான ஒரு முக்கிய ஒரு நபர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் முஷரப் அவர்கள் என்பதை நாம் மறக்கக்கூடாது.
அவருக்கு அரசியல் ரீதியாக யார் யாரெல்லாம் வரலாம், ஓடலாம், மாறலாம், மாறி போகலாம், எவரும் வரலாம். ஆனால் அவர் ஆகிரத்துக்கான சில நன்மைகளை அவர் அடைந்து விட்டார் என்று நான் கூறுவேன். இந்த விடயத்திலே எங்களது ஆட்புலம், எங்களது நிலம், நாங்கள் வாழுகின்ற, எங்களை வாழ வைக்கின்ற நிலம், அதிலிருந்து நாங்கள் விரட்டப்பட்டால் நிச்சயமாக எங்களது மதம் கூறுகின்றது ஜிஹாத் செய்ய வேண்டும் என்று. அதற்கு எங்களது நாடும் நாட்டு சட்டமும் இடம் கொடுக்காது என்பதனால் அந்த பணத்தை செலவழித்து அந்த ஜிஹாது என்கின்ற அந்த கடமையை அவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்றுதான் நான் உங்களுக்கு கூற வேண்டும். அதனால் அல்லாஹ் தஆலா அவருக்கு இமையிலும் மறுமையிலும் ஈடேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று வேண்டியவனாகவும், இன்னும் ஒரு சில வார்த்தைகளை எல்லோரும் இருக்கின்றவர்கள் பேச வேண்டும் என்பதனாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர் முக்கியமாக உரையாற்ற வேண்டும், வேறு கூட்டங்களுக்கு செல்ல வேண்டும் என்று இருப்பதனால் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.